நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருந்தாத மாலத்தீவு மீண்டும் வேலை காட்ட தொடங்கிருச்சு. இதனால உச்சக்கட்ட கோபத்துல வந்து India இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இனிமேலும் மாலத்தீவுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிற கோபத்துல வந்து India இருக்காங்க. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா தொடரும் பதற்றம், ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் நடந்து இப்போ மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இனி India தான் நம்பர் 1, இனி India வை அடிச்சுக்க முடியாது அப்படின்னு ஒரு முக்கியமான சாதனை ஒன்று படைச்சிருக்காங்க. இதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம முதல் செய்தியாக ஜம்மு காஷ்மீர்ல தொடரும் அந்த பதற்றத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரா பகுதியில் இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை அருகே இன்றைய தினம் சனிக்கிழமையப்போ தீவிரவாதிகளுடன் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல ராணுவ வீரர் ஒருவர் வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. மேஜர் ரேங்க் அதிகாரி உள்பட 4 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் தீவிரவாதி ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். மாவட்டத்துடைய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு வழியாக பாகிஸ்தானுடைய பாடம் ஆக்ஷன் டீம் நடத்திய துப்பாக்கி சூடு தாக்குதலை இந்திய ராணுவம் முறியடித்த போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துடைய கமாண்டோக்கள் மற்றும் தீவிரவாதிகள் அடங்கிய குழு முன்பு எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு வழியாக எல்லை தாண்டியதாக தெரிய வருது. கடந்த 3 நாட்கள்ல குப்வாரால நடந்த இரண்டாவது தாக்குதல் சம்பவம் இது. மாவட்டத்துடைய கம்காரி பகுதியில் தீவிரவாதிகளுடைய நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து அங்கு ராணுவம் தேடுதல் வேட்டையை தொடங்கியது. அப்போது சம்பவ இடத்துல துப்பாக்கி சூடு தொடர்ந்ததுனால காயம்பட்ட வீரர்கள் சம்பவ இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இந்திய ராணுவத்துக்கு எதிராக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை அருகே பாகிஸ்தானுடைய பார்டர் ஆக்ஷன் குழு நடத்திய தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடிச்சாங்க. தாக்குதல் நடத்திய அந்த குழுவில் பாகிஸ்தானுடைய வழக்கமான ராணுவ குழுவினருடன் தீவிரவாதிகளுடன் நெருக்கமான பணிபுரியும் அவர்களுடைய SSG கமாண்டோக்களும் இருப்பதாக சந்தேகிக்கப்படுது அப்படின்னு ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னதாக ஜூலை 24 அன்னைக்கு குப்வாராவுடைய லோலா பகுதியில் இரவுல நடந்த தாக்குதலை இந்திய ராணுவத்தினர் அடையாளம் தெரியாத தீவிரவாதி ஒருவரை சுட்டுக் கொன்றாங்க. இந்த தாக்குதலை இந்திய வீரர் ஒருவரும் உயிரிழந்தாங்க. தகவல் அறிந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா 40 முதல் 50 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஜம்மு மற்றும் காஷ்மீருடைய மலைப்பாங்கான பகுதிகளில் ஊடுருவி இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்திய ராணுவம் பரந்த அளவிலான தீவிர தடுப்பு நடவடிக்கைகளை இந்த பகுதிகளில் நடத்திட்டு வர்றாங்க. இந்த பகுதிகளில் ஊடுருவி இருக்கும் தீவிரவாதிகள் அதிக பயிற்சி பெற்றவர்கள் அப்படின்னும் அவர்களிடம் இரவிலும் பார்க்கக்கூடிய சாணம் பொருத்தப்பட்ட அமெரிக்க தயாரிப்பான M4 carbon rifle உள்ளிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தான் ஜம்மு காஷ்மீருடைய குப்வாரால துப்பாக்கி சூடு நடந்ததுல நம்முடைய ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறாரு. மேலும் 4 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் தரப்புலையும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த சில மாதங்களாகவே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவதும் அதுக்கு ராணுவம் பதிலடி கொடுப்பதும் அதிகரிச்சுட்டு தான் வருது. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து மீண்டும் India வை வந்து உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தம் குறைவதற்கு முன்னாடி பல தாக்குதலில் ஈடுபட்ட பாகிஸ்தானுடைய எல்லை நடவடிக்கை குழு தற்போது நடந்திருக்கும் தாக்குதலுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கை.
இந்திய பாகிஸ்தான் எல்லையில பதற்றம் நிலவிட்டு வருது அப்படின்னு சொன்னாரு. மேலும் எக்ஸ் தளத்துல இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள பதிவுல பார்த்தோம்னா, கட்டுப்பாட்டு கோட்டில் இருக்கும் கம்காரி மச்சால் செக்டார் பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்களுடன் துப்பாக்கி சண்டை நடந்துச்சு. இதுல ஒரு பாகிஸ்தானியர் கொல்லப்பட்டாரு. எங்கள் வீரர்கள் இருவர் காயமடைஞ்சு மீட்கப்பட்டிருக்காங்க. என்கவுண்டர் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார தொடக்கத்துல இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு சென்று ஊடுருவல் மற்றும் பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்கொள்ள படைகளுடைய தயார் நிலையை ஆய்வு செய்தார் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி. சிறப்பு அந்தஸ்து திரும்ப பெறப்பட்டதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய 2 யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அது எதுவுமே நடக்காம நம்முடைய மத்திய அரசு வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் வந்து 3வது முறையாக பதவியேற்றதுக்கு அப்புறம் இவருடைய பதவியை வந்து காலி பண்ணணும், இவர் வந்து பதவியில இருக்கக்கூடாது அப்படின்னும், இவர் இருந்தார்னா நமக்கு நல்லதில்லை அப்படின்னு இந்தியாவில் இருக்கிறவங்களும் சரி பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களும் நினைச்சதுனாலதான் இந்தியாவுக்கு எதிராக, குறிப்பாக நம்முடைய மத்திய அரசுக்கு எதிராக இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி ஜம்மு காஷ்மீர்ல கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இப்படி தொடர்ந்து தாக்குதலை நடத்திட்டு வராங்க. ஆனா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நம்முடைய படையை இறக்கி மத்திய அரசு வந்து அதிரடி காமிச்சிட்டு வராங்க. விரைவில் அனைத்து பயங்கரவாதிகளுக்கும் சங்கு ஊதுவாங்க India அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவ வீரர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தது பெரும் விவாதங்களை கிளப்பியிருந்த நிலையில வெளிநாட்டு படைகள் வெளியேற்றப்பட்டதன் மூலம் மாலத்தீவுடைய பாதுகாப்பு இறையாண்மையை பாதுகாப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கை வந்து எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நாட்டுடைய அதிபர் மொய்சு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மாலத்தீவு அதிபர் மொய்சு அடிப்படையில சீன ஆதரவாளர். கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் மாலத்தீவில் இருக்கும் இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றுவோம் அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லி போட்டியிட்டாரு. அதுல வெற்றியும் பெற்றாரு. இதனை அடுத்து தற்போது அங்கிருந்த நம்முடைய 90 ராணுவ வீரர்கள் வந்து முழுவதுமாக வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதாவது மாலத்தீவுக்கு India சார்பில் டோர்னியர் 228 கடல் ரோந்து விமானம் மற்றும் 2 HAL Dhruv ஹெலிகாப்டர்கள் வழங்கப்பட்டிருந்துச்சு. இதை பராமரிக்கிறதுக்கும் இயக்கிறதுக்கும் மாலத்தீவு ராணுவத்துக்கு உதவுறதுக்கு சுமார் 90 இந்திய ராணுவ வீரர்கள் வந்து அங்கே இருந்துட்டு வந்தாங்க. ஆனா இவங்க நீண்ட காலமாக மாலத்தீவுல இருப்பது தங்களுடைய இறையாண்மையை பாதிப்பதாக சொல்லி வீரர்கள் அனைவரையும் வெளியேற்ற அந்த நாட்டு அதிபர் மொய்சு வந்து உத்தரவிட்டாரு. இதனையடுத்து தான் இந்திய ராணுவ வீரர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இது தவிர India கூட போடப்பட்ட ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தத்தையும் புதுப்பிக்க போறதில்லை அப்படின்னு மாலத்தீவு அறிவிச்சிருந்துச்சு. அதாவது மாலத்தீவுல இருக்கும் நீர்நிலைகள், பாறைகள், கடற்கரையோரங்கள், கடல் நீரோட்டங்கள் மற்றும் அலை அளவுகள் ஆகியவற்றை பற்றி விரிவான ஆய்வை நடத்துவதுதான் ஹைட்ரோகிராபிக் சர்வே ஒப்பந்தமாகும். கடந்த 2018 முதல் இந்த ஒப்பந்தம் செயல்பாட்டில் இருந்துட்டு வருது. ஆனா தற்போது மாலத்தீவு அரசு இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிருச்சு. இதுக்கெல்லாம் ஹைலைட்டா தான் சீன உளவு கப்பலுக்கு மாலத்தீவு தொடர்ந்து அனுமதி அளிச்சுட்டு வருது. இலங்கையும் உளவு கப்பல் விவகாரத்துல இந்தியாவுடைய பேச்சை கேட்கல. அந்த வரிசையில தற்போது மாலத்தீவு இணைஞ்சிருக்கிறது இந்தியாவுக்கு சற்று பின்னடைவாகவே பார்க்கப்பட்டது.
இந்த முரண்பாடுகளை சரி செய்ய இந்திய அரசு சமீபத்தில் தாமாக முன்வந்து சில முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதாவது பிரதமர் Narendra Modi அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் முய்சுக்கு முதல் வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. பதவியேற்பு விழா முடிந்ததுக்கு அப்புறம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருந்து அளிச்சிருந்தாரு. இந்த விருந்துல Modi க்கு பக்கத்துல முய்சு அமர்ந்திருந்தாரு. இடதுபுறம் முய்சுவும் வலதுபுறம் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் அமர்ந்திருந்தாங்க. இது சீனாவுக்கு ஒரு வலுவான மெசேஜ் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. கடந்த காலங்களில் சீனாவசம் மாலத்தீவும் இலங்கையும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் நாட்களில் இரண்டு நாடுகளையும் இந்திய ஆதரவு நிலை எடுக்கக்கூடும். அதற்கான முயற்சியை Modi யுடைய 3.0 அரசு மேற்கொள்ளும் அப்படிங்கிறது தான் இந்த புகைப்படம் காட்டுது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கையில தான் India வை மீண்டும் எரிச்சலடைய வைக்கும் விதத்துல முய்சு அவர்கள் பேச தொடங்கியிருக்கிறாரு. மாலத்தீவுடைய 59வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய முய்சு, மாலத்தீவிலிருந்து வெளிநாட்டு படைகள் வெளியேற்றப்பட்டதன் மூலம் பாதுகாப்பு இறையாண்மையை பாதுகாப்பதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை நாம் எடுத்திருக்கிறோம். சீருடையில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெளிநாட்டு படையினர் மாலத்தீவில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முய்சுக்கு பின்னாடி சீனா இருக்கு, இதனால தான் India செய்த உதவிகளை எல்லாம் மறந்துட்டு அவர் இப்படி கருத்து பேசுறார் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச வல்லுநர்கள் வந்து கடுமையாக மாலத்தீவை திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அதனால் இனிமேலும் மாலத்தீவை நம்ம விட்டு வைக்கக்கூடாது. அதுக்கு சரியான பாடத்தை புகட்டுனாதான், அதாவது வயிறு காஞ்சாதான் மாலத்தீவு அடங்கும். அதனால ஒவ்வொரு டைமும் கொஞ்சமாக பசிக்கும் போது நம்ம கொண்டு போய் ஃபீட் பண்ணோம்னா கண்டிப்பாக மாலத்தீவு வந்து நம்முடைய பசியை உணர்ந்து நம்முடைய உதவியை வந்து நினச்சி பார்க்காது. அதனால் அதை பசியோடு அடிச்சாதான் மாலத்தீவு திரும்பி நம்ம பக்கம் வரும் அப்படின்னு சொல்லி பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அதனால மாலத்தீவுக்கு என்ன மாதிரியான அடியை கொடுத்தா அது அடங்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக, பிரதமர் Modi அவர்களுடைய தலைமையில கடந்த வாரம் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆடைகள் மற்றும் ஆயத்த ஆடைகளுக்கான ஏற்றுமதியில மாநில மற்றும் மத்திய வரிகளுடைய தள்ளுபடியை ஜவுளித்துறை அமைச்சகம் தொடர ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து மத்திய பட்ஜெட்ல ஆடைகள் மற்றும் காலணிகளுக்கான மூலப்பொருட்களுடைய இறக்குமதி வரி குறைக்கப்பட்டிருக்கு. உலக அளவுல ஆடை ஏற்றுமதியில முதல் இடத்துல சீனா இருக்கு, இரண்டாவது இடத்துல வங்கதேசமும், மூன்றாவது இடத்துல வியட்நாமும், நான்காவது இடத்துல துருக்கியும் இருக்காங்க. இந்த வரிசையில India வந்து ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இதுல India வுடைய ஏற்றுமதி பருத்தி ஆடைகள்ல மட்டுமே 16 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். அதே நேரம் பங்களாதேஷுடைய ஏற்றுமதி 40 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகவும், சீனாவுடைய ஏற்றுமதி 120 பில்லியன் அமெரிக்க டாலராகவும் இருக்கு. சீனா மற்றும் வங்கதேசத்தை விடவும் India வுடைய உற்பத்தி திறன் குறைவாக இருக்கிறதுனால ஏற்றுமதியில வந்து தேக்க நிலை ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவுல நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டி தரும் துறையாக இந்த ஜவுளித்துறை இருந்துட்டு வருது. ஆனாலும் India வால ஓரளவுக்கு மேல் ஆடைகளை ஏற்றுமதி செய்ய முடியறதில்லை. அதற்கு மூலப்பொருட்களுடைய பற்றாக்குறையும் உற்பத்தி செலவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக ஸ்பான்டெக்ஸ் தான் ஆடைகள் உற்பத்தியில மிகவும் அதிகமாகவும் பொதுவாகவும் பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. ஸ்பான்டெக்ஸ் நூல் தயாரிப்புல மெத்திலின் டிஃபைனைல் டை ஐசோசைனைட் அப்படின்னு சொல்லப்படுகிற மூலப்பொருட்கள் வந்து தேவைப்படுது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல இந்த MDIக்கான அடிப்படை சுங்க வரி வந்து 7.5% 5% குறைக்கப்பட்டிருக்கு.
மேலும் ஜவுளி மற்றும் தோல் ஆடைகள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் டவுன் ஃபில்லிங் பொருட்களுக்கான சுங்கவரி வந்து 30% 10% குறைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தோல்கள், ஈரமான நீல நிற குரோம் தோல்கள் மற்றும் மேலோடு தோல் ஆகியவற்றுடைய மீதான வரி வந்து 40% 20% குறைக்கப்பட்டிருக்கு. ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுடைய மொத்த செலவுல சராசரியாக 7% செலவு இந்த மூலப்பொருட்களுக்கே ஆகுது. அதனால் உற்பத்தி செலவும் கூடுது. இப்போது அரசுடைய இந்த வரி குறைப்புனால உற்பத்தி செலவு 4% குறையும் அப்படிங்கிறதுனால இந்தியாவுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவரான ராகுல் மேத்தா என்ன சொல்றாருன்னா, உலக வாடிக்கையாளர்கள் சீனா மற்றும் வங்கதேசத்துக்கு மாற்றாக இப்போது இந்தியாவை தேடுறாங்க. இந்த வரி குறைப்பு இந்தியாவுடைய ஆடை மற்றும் தோல் ஏற்றுமதியை அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. உலக வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை மற்றும் தோல் பொருட்கள் தொழிலில் 3.5% பங்கை India வச்சிருக்காங்க. புகழ்பெற்ற Zara, H&M, Mark and Spencer, Walmart, Gap, Next மற்றும் பிரைமார்க் போன்ற உலகளாவிய பிராண்டுகள் தற்போது ஆடை மற்றும் காலணிகளை இந்தியாவிலிருந்தே வாங்குறாங்க. சுங்கவரியை மத்திய அரசு குறைச்சிருக்கிறது வணிகம் செய்வதை எளிதாக்கும் அப்படின்னும் சர்வதேச சந்தையில India பொருட்களுக்கு நல்ல பிராண்ட் அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் KM Subramanian அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த ஆண்டு 35,000 கோடி ரூபாயாக இருந்த இந்திய ஆடை ஏற்றுமதி 10% அதிகரித்து இந்த ஆண்டு 40,000 கோடி ரூபாயாக வளர்ந்திருக்கு. இனி வரும் ஆண்டுகளில் இது மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. சலுகை கொடுத்ததுனால தோல் ஏற்றுமதியிலையும் ஆடை ஏற்றுமதியிலையும் இனி India தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த சாதனையும் India விரைவில் கிட்டும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.